வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் RAP பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு வச்சுங்களேன், ஒரு செமையான ரேங்க் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பீக்கில் தான் இறந்திருந்தோம். நாங்கள் மூணு பேராக வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வரானா, நான் வந்து ட்ரோகனை போட்டு டேமேஜ் கொடுத்துட்ருக்கேன். இவர் ஓசியை போட்டார். இன்னொருத்தன் வரான், இன்னொருத்தனையும் நான் ரீலோட் பண்ணிட்டேன் அவசரப்பட்டு. எனக்கு தான் அந்த பழக்கம் இருக்கா. அதே மாதிரி எவ்வளோ ரெண்டு அடி அடிச்சிட்டேன், நான் ரெண்டு மூணு அடி அடிச்சிட்டேன். இவர் அழகாக வந்து எல்லாத்தையும் ஓசி தட்டிட்டு போயிட்டாரு. அதனால் பார்த்தீங்கன்னா அது எம்பி ஃபார்ட்டி கிடச்சிச்சு. இதே வெறியோட ஐயோ கடுப்பேற்றிட்டீங்க ப்ரோ, நான் எவனாவது கில் எடுக்கணும்னு சொல்லிட்டு இவனை பார்த்துட்டேன். பார்த்துட்டு இவன் ஓடு ஓடி இருப்பான்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக என்கிட்டே தான் வந்தான். அவனுக்கு சரியான ஒரு தலையிலே ஒரு அடியை போட்டாச்சு. ஓசி கில்ல அவர் எடுத்தாரா, அதே வெறியில் வந்து இவனை பொழந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி போனேன். பின்னாடி பார்த்தா இவனை பார்த்துட்டேன். பார்த்துட்டு திருப்பி திரும்பிட்டு இவனுக்கு நான் டேமேஜ் பண்ணலை, அவர் தான் அடிச்சார் விக்கி ப்ரோ. அவர் கீழே ஓசி கில் போட்டேன். அவர் வந்து என்னடா ஓசி கில்லாம் போடுறேன்னு கேட்குறாரு. இவர் இவர் ரெண்டு கில்லு அடிப்பாராம் ஸ்டார்டிங்லேயே ரெண்டு ஓசி. ஆனால் நம்ம அடித்தா மட்டும் அது ஓசியா, இவர் அடித்தா அது கணக்கு இல்லையா. பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு ஒரு ஆபத்துன்னு சொல்லி அவரை காப்பாற்ற தான் வந்தேன். இங்கே ஃபஸ்ட்டு உள்ளவனை தான் அடிக்க பார்த்தேன். பார்த்தா ரெண்டாவது உள்ளவன், இவன் ஃபஸ்ட்டு உள்ளவன் ஓடி போயிட்டான். ரெண்டாவது உள்ளவன் காலில் போய் லாக் ஆயிடுச்சு அக்யூரசி. அதனால் அப்படியே செத்து போயிட்டேன். அப்புறம் என்னை காப்பாற்ற முடியாது, என்னை கில் எடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சும்மா சொல்லக்கூடாதுங்க, விக்கி ப்ரோட ஃப்ரெண்டு தான் அவர். அவர் இருக்கிறனால தான் இந்த மேட்ச் நாங்கள் நிறையா வாட்டி ரிவே ஆனோம். அவர் நல்லா காப்பாற்றிட்டே இருந்தார் என்னையும் விக்கி ப்ரோவையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இறங்கணும், ரிவே பண்ணிவிட்டோன்னே இறங்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கன்னே இல்லை என்கிட்ட. எனிமியை பார்த்துட்டேன். எனிமியை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வேறு எதுவும் கன்று இருக்குன்னு பார்த்தேன். கையில் பார்த்தா ஜி எயிட்டின் தான். ஜி எயிட்டின்லேயே வச்சு ஹெட்ஷாட் அடிச்சுட்டேன். விக்கி ப்ரோ அவன் டவுன் பண்ணிட்டான். அவனை பார்த்துட்டு இருந்தான் எனிமி. இது ஜி எயிட்டீனில் தரமான ஹெட்ஷாட் வந்து அவனை கொன்னாச்சு. அப்புறம் இவனை கில் எடுத்துகிட்டு பார்த்தோம்னு வச்சுங்களேன், நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்புறம் போச்சுனாக் சைடு எங்கள் உள்ளே போயிட்டேன் வெண்டிங் மிஷின் கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்சனல் சைடு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நானும் இங்கே லாங்லேருந்து நானும் ஒரு ஒரு அடி அடிப்பேன். ஆனால் தப்பிச்சு தப்பிச்சு போயிடுவாங்க. ஒரு அடி ரெண்டு அடி தான் உழுவுது, தப்பிச்சு போயிடுவாங்க. சரி பக்கத்தில் போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் டவுன் ஆகிட்டான். ஆனால் அப்பன்னு பார்த்து கன்று ரீலோட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அன்லக்கியாக இருந்திருக்குன்னு. கன்று மட்டும் ரீலோட் ஆகணும்னா அந்த ஓசி கில்லையாவது எடுத்துக்கலாம். சரி க இன்னும் கடுப்பாயிடுச்சு. ஐயோ கில்லு வந்தே ஆகணுமே, ஒரு ஓசி கில்லு கூட எடுக்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இவன் என்னை பார்க்கவே இல்லை. கரெக்டாக பின்னாடி வந்தான். அவன் டெட் பாக்ஸ் லூட் எடுக்க வந்தான். கரெக்டாக அவனை கொண்டுட்டேன். உள்ளே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் ரெண்டு பேர் ஒளிஞ்சிருக்காங்க. எனக்கு பயந்து தான் ஒளிஞ்சிருக்காங்க. பார்த்தா விக்கி ப்ரோ அவன் வால் போட்டு அடைச்சிட்டாங்க. பார்த்தா அவர் காரை வச்சு உடச்சிட்டாரு. இங்கே இவனுக்கு அடிப்பேன், நான் டேமேஜ் பண்ணுவேன், சாகவே மாட்டான் அவனுக்கு. அவன் நல்லா வெஸ்ட்டு நல்லா லெவல் ஃபோர் வச்சிருப்பான் போல இருக்கு. ஆர்சனல் இருக்கானா, லெவல் ஃபோர் வெஸ்ட் வச்சிருக்கான். இன்னொருத்த பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உள்ளே சுற்றி வால் போட்டு ஒளிஞ்சிக்கிட்டான். இன்னொருத்த வேற இறங்குறான். நான் அவனும் கில் எடுக்கல அவனை. சரி ரெண்டு அடி அடிப்பான் கில்லு வந்துரும்னு நினச்சேன். அதே மாதிரி இவன் இவன் வால் அந்த கிரேடு போட்டான், வால் உடைக்கிற கிரேடு, அதை வச்சு வருவான் பாருங்க. இவன் என்னதான் நினப்பான்னு தெரியல. அந்த இடத்துல போய் ரிவே பண்ணுவான். போய் உக்காந்துட்டான் என்னன்னு தெரியல, நான் செத்துக்கிட்டுன்னு நினச்சிட்டானா என்னன்னு தெரியல. போய் உக்காந்துட்டான் பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவனுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா லூட் அடிச்சிட்டு இருப்பேன். பார்த்தா விக்கி ப்ரோ வேற ஒருத்தன் அடிச்சிட்டு இருப்பார். இவர் இங்கே தானே வந்தார் அடிக்க. பார்த்தீங்கன்னா அவர் எங்கே போய் அடிச்சிட்டு இருக்காரு இங்கே இல்லை, நான் எனக்கு தெரியவே தெரியாது அவர் அடிச்சிட்டு இருக்கிறதுலாம். நான் அங்கே பார்த்துட்டு இருப்பேன். இப்போ தான் கூப்பிடுவார், டேய் எனிமிடா என்னை காப்பாற்றுறா, என்னை கவர் பண்ணுறா அப்படிம்பாரு. இங்கே எனிமி இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. இங்கே ஒருத்தர் அடிக்க வருவான். நான் இங்கே நல்ல ஒரு ஹெட்ஷாட் விழுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க இங்கே ஒருத்தர் வேற ஒருத்தன் வருவான். நான் இவனை பார்க்கவே இல்லை, அவனை டவுன் பண்ணிட்டேன். அப்புறம் இவன் பார்த்தா இவன் மேலே போயிட்டான். சரி வேறு எவனும் இல்லைன்னு நினச்சேன், வேறு எவனும் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரல, அவன் மெடிக்கிட்டு போகிறான்னு நினச்சி நான் ரிவே பண்ணிட்டு இருந்தேன். மேலே பார்த்துக்கிட்டு பார்த்தா பின்னாடி ட்விஸ்ட் அடிச்சுட்டு இன்னொருத்த அடிக்க இன்னொருத்த வந்துருக்காங்க மாஸ்டர் கிட்ட. செம்ம ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க. எனக்கு கடுப்பாயிடுச்சு, ஐயோ டவுன்லாம் பண்ணி வச்சோமே, கில் எடுக்கவில்லையே. இப்போ நான் இவனை நான் பார்க்கவே இல்லை, பார்த்துருந்தா கூட ஒரு வால் போட்டுருக்கலாம். நான் எதுக்கும் ஒரு வால் போட்டுருந்துருந்தேன்னா தப்பிச்சிருந்துருப்பேன். அந்த இடத்துல ரிவே ஆயிருப்போம். ரிவே ஆகி ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டி கண்டிப்பாக அடிச்சிருப்போம் அவங்கள. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்மளால் எப்பவும் போல் எங்களை தூக்கி விட்டார். அவர் தான் விக்கி ப்ரோவோட ஃப்ரெண்டு. அவர் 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 தூக்கி விட்டனால தான் தப்பிச்சோம், இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேருமே காலி. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஒருத்தன் எனக்கு கீழே இறங்கிட்டு இருக்கானா, அவனை தான் பார்த்துக்கிட்டே இறங்குறேன் நான். அவனை பார்த்துக்கிட்டே அவன் பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே இறங்கிட்டான். வீட்டு மேலே இறங்கினோன்னே சரி நான் அந்த மூலையில் இறங்குவோம், மூலையில் இறங்கி அவனை அடிச்சிடலான்னு தான் இறங்கினேன். அதே மாதிரி அவன் என்ன அடிப்பான் பாருங்க, அதுக்கு முன்னாடி நான் எனக்கு நல்லா ஹெட்ஷாட் விழுந்துரும். அவனுக்கும் விழுந்துருக்கு ஹெட்ஷாட்டு, எனக்கு ரெண்டு ஹெட்ஷாட் விழுந்தனால நான் தப்பிச்சிட்டேன். நான் கில்ல எடுத்துட்டேன் அந்த கில்லை. அப்புறம் கில்ல எடுத்துவிட்டு சரி நம்ம டீம்மேட் கிட்ட போவோம், இங்கே இருந்தால் மண்டையை போட்டுருவோம், போய் லூட்டு கீட்டு ஏதாச்சும் பொறுக்குவோன்னு பார்த்தா நமக்கு எப்பவும் பிடிச்ச எம்பி ஃபார்ட்டி கிடச்சிருச்சு திருப்பியும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் மேலே ஃபுட் ஸ்டெப் காட்டுச்சு. வீ வீட்டுக்குள்ளே தான் அந்த வெண்டிங் மிஷின் கிட்ட தான் இருந்தான் எனிமி. ஆனால் என்னால் மெடிக்கிட் இல்லாமல் போனோம்னா கண்டிப்பாக செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு போனேன். அவன் கரெக்டாக பின்னாடி வருவான். இங்கே நல்லா ரெண்டு ஹெட்ஷாட் விழுவோம், பார்த்தா ஓசியை போட்டார். பார்த்தீங்களா, அந்த விக்கி ப்ரோ நம்ம லைனில் ரொம்ப கிராஸ் ஆகுறாரு, நிறைய ஓசி ஓசியாக போடுறாரு அந்த மேட்ச் என்கிட்டேருந்து. சரின்ட்டு நான் போய் மேலே ரூட் அடிச்சுட்டு இருப்பேன். மேலே பார்த்தா இவரை டவுன் பண்ணிடுவாங்க. ப்ரோ இங்கே இல்லை ப்ரோ எனிமி, தூரத்தில் இருந்தா இருக்கான், நீங்கள் ரிவே பண்ணலாம், நான் சேஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் அவரை தூக்கி விட்டு வெற்றிகரமாக அவருக்கு ரெண்டு இதெல்லாம் அடிச்சு விட்டேன், ஹெல்த்தெல்லாம் ஏற்றி விட்டேன். ஆனால் எப்படி எனக்கு அடிச்சு விடுங்க ப்ரோன்னா என்கிட்ட கன்னே இல்லை ப்ரோன்ட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே எனிமி இருந்தானா, நாங்களும் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம். கீழே வருவானா வருவானா எப்போ வருவான்னு சொல்லிட்டு நானும் கடுப்பாயிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அவன் வரவே காணுங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுவேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்பான், அவனை ஆளே காணோம். அப்புறம் பார்த்தா இங்கே போய் நின்றுட்டு இருக்கேன், நம்ம ஆளுங்க அடிச்சிட்டு இருந்தாங்க. என்னடா அடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஓடுறேன். பார்த்தா விக்கி ப்ரோ நம்மள்ட்ட ஒரு ஓசிக்கில் எடுத்தா தெரியுமா, அவன் தான் திருப்பி இறங்கிட்டு இருக்கான். அவன் நானும் அப்பயே தெரிஞ்சிருச்சு அவன் இந்த சைடு இறங்கும் போதே இந்த டெட் பாக்ஸில் தான் இறங்குவானு. உள்ளே போனால் பாருங்க, தெரியான தலையிலே ரெண்டு ஹெட்ஷாட் விழுந்துச்சு. இந்த செம்மையாக செத்து போயிட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரிட்ஜில் உட்காந்து என்ன அடிக்கிறான் பாருங்க, இதை வச்சுக்கிட்டு எம் டூ ஃபோர் நைன் வச்சிருக்கான். அவனுக்கு நான் என் அவன் மண்டை தெரியாதுன்னு நினச்சிட்டான் போல இருக்கு அந்த ரிட்ஜில் நிற்கிறனால. அங்கே பார்த்தீங்கன்னா நான் ஸ்கோப் பண்ணி தலையிலே அடிச்சிட்டேன் ஏகேல, சரியான ஹெட்ஷாட் விழுந்துச்சு. அப்புறம் பார்த்துட்டா இங்கே சரி ப்ரோ வாங்க ப்ரோ வீட்டுக்கே போயிடுவோம், வீட்டு தான் வீட்டுக்கு வெண்டிங் மிஷின் இருக்குது, கன்ஃபார்ம் நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி போனோம், வீட்டுக்கு போனோம். எல்லாருமேலேயும் ஃபுட் ஸ்டெப்ஸ் காணுச்சு. எங்கடா ஃபுட் ஸ்டெப்ஸ் காட்டுது, எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. வீட்டு வீட்டை நாங்களும் அலசி ஆறாயிரம் எல்லா சைடும் ஓடுறோம். அப்புறம் பார்த்தா தெரியுது அவங்க வீட்டு டாப்பில் இருந்திருக்காங்க. இவங்கள பாருங்க, அலைக்கா ரிவே ஆகி வீட்டு டாப்பில் ஒருத்தன் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு ஃபுட் ஸ்டெப்ஸ் வேறு காட்டுது. நாங்களும் கீழே வந்துட்டானான்னு எங்களால் பார்க்க முடியல, ஏன்னா இவங்க ஃபுட் ஸ்டெப்ஸ் வேறு காட்டுதா, அது வேறு எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. நாங்களும் வேற எவனும் கிடப்பானான்னு பார்த்தோம். அவன் டீம்மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் இருக்காங்க. டபுள் டோரில் இருந்துக்கிட்டு அவங்க வேறு அவங்களும் வர மாட்றாங்க, நாங்களும் போக மாட்டோம். அளவு வேறு ஏழு இருக்கா, நாங்கள் அதில் ஒரு மூணு பேர், இன்னும் நாலு பேர் இருக்காங்க.
நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். நானும் எல்லா ஜன்னலையும் போய் பார்க்குறோம், எவனாவது வெளில வருவானா அடிக்கலாமான்னு பார்க்குறோம். ஆனால் நம்ம நேரத்துக்கு எவனும் வரமாட்றான், எவனுமே வெளில வர மாட்றான். அவங்களும் சேஃபாக விளாட்றாங்க. ஒருத்தன் டபுள் டோர் மேலே நிற்கிறான், ஒருத்தன் டபுள் டோர் பின்னாடி நிற்கிறான், எல்லா சைடும் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் ரொம்ப நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். அங்கே இருங்க க்ளூலாம் போட்டு பார்க்குறாரு, எங்கே இருக்கான் எனிமின்னா. ஒருத்தன் வந்து வெளில மாட்டிக்கிட்டான். சரி சொல்லி விக்கி ப்ரோ குதிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே குதிச்சா நம்மளும் காலியாயிரும்னு சொல்லிட்டு பின்னாடி போய் குதிச்சா அவர் அதுக்குள்ளே டவுனே பண்ணிட்டாரு. அவர் டவுன் பண்ணிட்டு பார்த்தா அடுத்த அடுத்தடுத்துக்கு ரஷ் பண்ணிட்டார் அவர். இதுக்கு மேலே பொறுமையாக இருந்தால் வேலைக்கு ஆகாது, பொங்கி எழுந்துருவோன்னு சொல்லிட்டு அவரும் ஓட்டாரு. சரி நானும் சரி பவர் வச்சிருந்தேன் ஃபாஸ்ட்டாக வர்றது இங்கே போட்டு அவனுக்கு அடிக்கலான்னு போனால் அவன் பார்த்தா அவன் நம்மால் அடிச்சு வச்சிருக்காரு. இங்கே பாருங்க, இங்கே வீட்டு மேலேருந்து ஒருத்தன் அடிக்கிறான் பாருங்க. அவனுக்கு ஏகேல சரியான டேமேஜ் பண்ணிட்டேன். டேமேஜ் பண்ணிட்டு பார்த்தா திருப்பி வாழை உடைக்கிறேன். ஆனால் அவன் திருப்பி அந்த சைடு ஓடி போயிட்டான். ஏன்னா அவனுக்கு தானே அட்வான்டேஜ், அதனால் அவனை எப்படி பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு ஓடி போயிட்டான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்கி ப்ரோ போவார். பார்த்தா விக்கி ப்ரோ அந்த இடத்துல அந்த சைடு பின்னாடி குதிச்சு டவுன் பண்ணிடுவான். நானும் சைடில் போய் பார்ப்பேன் பாருங்க, அப்போ தான் குதிப்பான். மேலேருந்தே டவுன் பண்ணியிருக்கான். குதிச்சோன்னா அவனுக்கு நல்ல ஒரு ஹெட்ஷாட்டோட ஹெட்ஷாட்டு பாடி ஷாட்டு கலந்து அடிச்சு அவனை டவுன் பண்ணி கீழே எடுத்துட்டேன். கீழே எடுத்துட்டு சரி ரிவே ஆகிடுச்சு, இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான், எங்கே இருக்கான்னு தேடுங்க, இந்த ஜோனில் எங்கே தான் இருப்பான், நானும் எல்லா இடத்தையும் பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேனர் போட்டு விட்டாங்க. ஸ்கேனர் போட்டு விட்டா நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் தான் தெரியுது அவன் டவர் மேலே இருக்கான். இந்த பேனர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே நடுவில் படுத்து கிடக்குறான். எங்களுக்கு இந்த பேனர் மேலே தெரியவே இல்லை, இதுக்கு மேலே வெளியிலையும் போக முடியாது. ஜோன் வேறு வந்துட்டுருக்கு. அவன் வருவானா இல்லையா ப்ரோ, அந்த கில்லை யாரு நாங்கள் எடுக்கிறோம் நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லி எல்லாம் ஸ்கோப் போட்டு பார்த்துட்டு இருந்தோம் எல்லா சைட்லேருந்தும். ஆனால் அவன் எங்களுக்கு ஒரு சூப்பர் ட்விஸ்ட்டு கொடுத்துட்டான். அவன் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை வெளியிலே. எப்படா குதிப்பா எப்படா குதிப்பான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஜோன் வந்துச்சுடா குதிரான்னு சொன்னால் அவன் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் அப்படியே எலிமினேட் ஆகிட்டான். இந்த ட்விஸ்ட்டை உங்களால் எதிர்பார்க்க முடியல. அதனால் அப்படி தான் ஆயிடா நகருங்க, நான் இதெல்லாம் போட்டு பார்க்குறேன், எப்படா வருவேன்னு நாங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அப்படியே எலிமினேட் ஆகிட்டான். எங்களுக்கு கில்லு கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு ஏன் கில்லு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எலிமினேட் ஆகிட்டான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Bye guys, bye.